அனைவருக்கும் வணக்கம். யோக மருத்துவத்தினுடைய பயனை பெற்று வாழ்கின்ற அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அட்டாங்க யோகம் அது எப்படி எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்றெல்லாம் நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம், அதை நீங்கள் எப்படி பெறுவீங்க? மனிதன் ஒவ்வொரு மனிதனும் சித்தராக வேண்டும். அதாவது ஏழாம் அறிவை பெறுவது ரொம்ப எளிமையானது. அதற்கு அகத்தூய்மை தேவை. இந்த அகத்தூய்மை பண்ணோம்னா 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி குணப்படுத்த முடியாத நோய்களை எல்லாம் சில ஆயிரங்களில் குணமாக்க முடியும். அதற்கான நேரடி பயிற்சி இருக்கிறது. தமிழ்நாடு எங்கும் நாம் இந்த 38 மையங்களை உருவாக்கிட்டு வர்றோம். இப்போ அட்டாங்க யோகம் முடிவுரை பற்றி வெங்கடேசன் ஒரு முடிவுரை எழுதுகிறார். அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அட்டாங்க யோகத்தின் முதல் 4 படிகளை தவிர அடுத்த 4 படிகளை பற்றி இந்த புத்தகத்தில் நான் ஆராயப் போவதில்லை. அதாவது நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்திற்கு இதுவே போதுமானது. நீங்கள் பெருசாலாம் நீங்கள் ஒன்றும் அட்டமா சேர்த்தி ஆடணும், அது இங்கே கல்லுக்குள்ளே போதுறது நெருப்புக்குள்ளே போதுறது இதெல்லாம் தேவையில்லை. இந்த கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானமேறி வைகுண்டம் போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம குறைஞ்சபட்சம் நோயற்ற வாழ்வுக்கு நாம் எதை செய்யணும்? நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நாம் இந்த வெங்கடேசனுடைய இந்த புத்தகத்தை வாங்கி வச்ச போதுமானது. இது சொல்லித்தரக்கு ஆள் இல்லை. ஆகினால அல்குருந்து 38 மாவட்டத்தைச் சேர்ந்த ஆர்வமுடையவங்க தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்கலாம். 38 மையங்களை உருவாக்க போகிறோம். 38 சித்தர்களை உருவாக்க போகிறோம். அந்த சித்தர்கள் ஏற்கனவே நோயிலிருந்து விடுதலை பெற்றவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? சரி. விவேகானந்தன் ராஜயோகம் என்ற புத்தகம், பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரங்களும் திருமூலரின் திருமந்திரமும் சித்தர்களின் பல நூல்களும் மேற்படி அறிவுக்கு வழிகாட்டுகின்றன என்று மட்டும் கூறிக்கொண்டு புத்தகத்தின் முடிவுரை எழுதுகிறேன். வெங்கடேசன் எழுதுகிறார். சரிங்களா? சில முக்கியமான கேள்விகளும் அவற்றிற்கான அடிப்படை பதில்களும். கல்வி என்பது எதுவரை? கல்வி என்பது என்ன? ஐந்தறிவுடன் பசியுடன் தாய்ப்பாலை மட்டும் குடிக்கும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் குழந்தையை ஆறறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு சக்திகளை பெறுதல் என்ற நிலை வரை உயர்த்தி அவனை உடலை கடவுள் வந்து தங்கி புறப்பட்டு போகா கோயிலாக மாற்றும் உயரிய கலையே கல்வி எனப்படும். இந்த கல்வின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த மரணம், அந்த உயிரானது, அந்த ஜீவனானது உடலை விட்டு வெளியே போகாமல் அந்த கடவுள் வந்து உள்ளே தங்கி அப்படின்னு அர்த்தம். இந்த கடவுள் வந்து இந்த மன வலிமை உயிர் வலிமைன்னு என்ன தெரியுமா அர்த்தம்?
உடல் உயிரை விட்டு, இந்த உடல் இருக்கிற உயிரானது உடலை விட்டு நீங்காத நிலை வரை உயர்த்துகின்ற அதுதான் கல்வி அப்படின்னு சொல்கிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்படின்னா நீங்கள் சாகாமல் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ சாகாமல் இருக்கிறது என்பது இயற்கையில் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு யாரும் ஒன்றும் செயற்கையாக ஒன்றும் பண்ண தேவையில்லை. நாலாம் அறிவில் வந்து தாய் தேன் தன்னை இறந்து தான் தன் குஞ்சுகளை காப்பாற்றுது. அஞ்சாம் அறிவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு மாடு தாயும் இறப்பதில்லை, தன் குட்டிகளும் இறப்பதில்லை, 25 வருஷம் உயிர் வாழுது. ஆறாம் அறிவில் பார்த்தீங்கன்னா அம்மாவும் உயிரோடு இருக்கும், அவனுடைய அந்த அம்மாவுடைய குழந்தையும் 100 ஆண்டு உயிரோடு இருப்பாங்க. இப்போ இது அப்புறம் அவன் இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க நோய்வாய்ப்பட்டு. அதே யோகம் பயின்றால் ஏழாம் அறிவை பயன்படுத்தி நீங்கள் அண்டவெளியிலிருந்து சக்தி, புரியுதா? பிரபஞ்ச சக்தி, அண்டவெளி சக்தி, அப்புறம் கருந்துளை சக்தி, அதுக்கு அப்பால் இருக்கிற வெட்டவெளி சக்தி, வெட்டவெளி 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 பின்னாடி இருக்கிற வெட்டவெளி சக்தி, அதாவது முப்பாலாய் பாலாய் முப்பாலும் பாலாய் முடிவில் ஒரு சூனியமாய் அப்பாலும் பால் என்றறி, முப்பாலும் பாலாய் முடிவில் ஒரு சூனியமாய் அப்பாலும் பால் என்றறி, அங்கே இருக்கிற சக்தி அப்படியே மாறி மாறி வருகின்ற பொழுது பல்வேறு கதிர்வீச்சாக மாறுது. அப்போ வந்து காற்று வெளிகளை போதுகின்ற பொழுது அது வந்து ஓசோன் 3ஆக மாறுது. அதுக்கு கீழே வர்றப்போ O2வாக மாறுது. உங்களுக்கு அப்புறம் நைட்ரஜன் ஆக்சைடாக மாறுது, நைட்ரஜன் ஆக்சைடாக மாறுது, நைட்ரிக் இப்படியெல்லாம் நிறைய பல்வேறு வகையான ஆக்சிஜனாக மாறுது, நைட்ரஜனாக மாறுது. காற்றில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா 78 விழுக்காடும், ஆக்சிஜன் 21 விழுக்காடும், ஆக 99, மற்ற உதிரிகள் வந்து 1 விழுக்காடு, இப்படியெல்லாம் நம்ம மாறிட்டே போகுது. ஆக இது கூட நமக்கு காற்று கெட்டு போச்சு. ஆக நமக்கு அடிப்படை குறைஞ்சபட்சம் தூய காற்றும் தூய நீர் இருக்கிற பகுதியில் நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கல்வி என்பது என்ன? ஐந்தறிவுடன் பசியுடன் தாய்ப்பாலை மட்டும் குடிக்கும் அசை உணவுக்காரனாக பிறக்கும் குழந்தையை ஆறறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு, ஏழாம் அறிவான அண்டவெளியோடு தொடர்பு கொண்டு சக்திகளை பெறுதல் என்ற நிலைவரை உயர்த்தி அவன் உடலை கடவுள் வந்து தங்கி புறப்பட்டு போக கோவிலாக மாற்றும் உயரிய கலையே கல்வி எனப்படும். சரியா? செல்வம் என்பது என்ன? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்றவை. அதாவது கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை, மற்ற அவையும் பாரு. இந்த மாடல்ல மற்ற அவை என்று சொன்னால் அதுக்கு நிகராக என்று பொருள். ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. மற்ற பொருட்செல்வங்கள் அழியக்கூடியவை, ஆனால் செல்வங்களே அல்ல. அழியக்கூடிய செல்வங்கள் செல்வங்களே அல்ல. அழியக்கூடிய செல்வங்கள் செல்வங்களே அல்ல. அப்போ கல்வி செல்வம் அதுதான் விஷயமே. ஆக கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற, மற்றதெல்லாம் செல்வங்கள் அல்ல அப்படிங்கிறாரு. மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். சரியா? மேற்படி கூற்றை ஓரளவு விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கனகதாரா சோஸ்திரம் பாடி தங்க நெல்லிக்கனியை மழையாக பொழிய செய்த திருப்பதி கோவிலில் தன் ஆகர்ஷண சக்கரத்தை வெற்றிகரமாக ஸ்தாபித்த ஆதிசங்கர் தன்னிடம் உடுத்திய துணியையும் ஒரு யோக தண்டக்குச்சியும் தவிர அவர் எதுவும் வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் அவர் தங்க நெல்லிக்கையை வந்து தன்னை சித்து விளையாட்டின் காரணமாக தங்க நெல்லிக்கனியை வந்து வர வைத்தார் அப்படின்னு நம்ம செய்திகள் படிச்சிருக்கிறோம். அது சாத்தியம்தான். அந்த கதிர்வீச்சு அந்த அளவுக்கு உடம்பு கதிர்வீச்சாக மாறணும். அவங்க நினைச்சாங்க அதை செய்யும். அது என்னன்னா தனக்காக வைத்துக் கொள்ளவில்லை, இந்த தற்காலிகமாக வறுமையை போக்குவதற்காக செய்து காட்டியிருக்கிறார்கள். இது சாத்தியம்தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு உடம்பு தூய்மையாக இருக்கணும். அப்போ இவங்க பிரபஞ்ச சக்தியை மாறுகின்ற பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க தற்காலிகம் வந்து உண்டாகும். அது நிரந்தரமாக இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் அப்படி தீர்க்க முடியாது. ஒரு தற்காலிக பிரச்சனையாக வைத்துக் கொள்ளலாம். அப்போ நாங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு மனிதன் நினைத்தால் அந்த விண்வெளி சக்தியை பயன்படுத்தி அவன் கொண்டு வர முடியுங்கிறது இந்த கதிர்வீச்சுகள் தான் சான்று. இது குவாண்டம் பிசிக்ஸில் எல்லாமே சாத்தியம். ஒரு மனிதன் குவாண்டமாக மாற வேண்டும், அணுத்துகளாக மாற வேண்டும். அப்படி மாறுகின்ற பொழுது அவன் நினைத்தெல்லாம் சாத்தியம்தான். ஒரு உப்பு காந்தமாக மாறுகிறது, நினைச்சு பார்க்க முடியுமா? சாதாரண சோடியம் அது நானோ பார்ட்டிகளாக மாறுகின்ற பொழுது ஒரு 5 எண்ணம் 6 எண்ணம் துகளாக மாறுகின்ற பொழுது அது காந்தமாக மாறிவிடும். அது வெளிச்சம் பட்டாலோ அது தண்ணீருக்குள் செலுத்தப்பட்டாலோ அது பாராமேக்னட்டாக மாறி தண்ணீரை இரண்டாக பிரிக்கின்ற தன்மையாக மாறிவிடும். தானாகவே தண்ணீரை இரண்டாக பிரித்து அது மின்சாரமாகவோ அல்லது ஹைட்ரஜனாகவோ OH ஹைட்ராக்சைடாக மாற்றி நமக்கு நிரந்தர தீர்வை தரும். தண்ணீரை எரிபொருளாக எடுத்து நமக்கு ஹைட்ரஜனையும் மின்சாரத்தையும் OH என்று சொல்லக்கூடிய ஹைட்ராக்சைடையும் தரக்கூடியது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு மனிதன் நினைத்தால் சாத்தியம்தான். ஆக இதற்கு காரணம் அந்த அவசியம் அவருக்கு ஏற்படவில்லை. அந்த கல்வி கடவுளிடம் சகலரும் அடிபணிந்தார்கள். அதாவது அந்த ஆதிசங்கரர், சரியா? இதற்கு காரணம் அந்த அவசியம் அவருக்கு ஏற்படவில்லை. அந்த கல்வி கடலிடம் சகலரும் அடிபணிந்தார்கள். இதைத்தான் மேற்படி குறள் கூறுகிறது. இதுவே நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதாவது இந்த அழியாத செல்வம் அப்படிங்கிறது தான் அந்த மேற்படி குறள். கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. அப்போ செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம், அந்த கல்வி செல்வம் தான் அழியாத செல்வம் தான் நமக்கு தேவை. மற்றதெல்லாம் அழியக்கூடிய செல்வம் தான். இந்த தங்க கனியை வர வச்சா என்ன, தங்க மாங்கனி வர வச்சா என்ன, எல்லாம் அழியக்கூடியது தான். ஆனால் அவருக்கு வந்து கல்வி தான் முக்கியமாக இருந்தது. ஆதிசங்கர் நல்ல கல்வி படைத்தவர். சகலரும் அந்த கல்வி கடலிடம் அனைவரும் அனைத்து அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் எல்லாம் அவர் சொற்படி கேட்டார்கள். அவர் அவ்வளவு சிந்தனை உடையவராக இருந்தார். குறைந்த காலமாக வாழ்ந்தவர். அதிகபட்சம் அவர் 35 ஆண்டுக்கு மேலே வாழலன்னு நினைக்கிறேன். அவருடைய உடல் வந்து பத்ரிநாத் கேதார்நாத் பகுதியில் இமயமலை பகுதியில் தான் அவர் தியானம் செய்து முக்தி அடைந்தார் என்றெல்லாம் நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு ஆதாரம் இருக்கிறது. சரிங்களா? தொழில் என்பது என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வாமை செய்தலில் வேற்றுமையான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தலில் வேற்றுமையான். எல்லா உயிர்களும் பிறவியால் சமமானவர்கள். ஆனால் அவர்கள் செய்யும் தொழிலால் வேறுபாட்டினால் அந்த உயிர்களின் சிறப்பு ஒன்றுக்கொன்று உயர்வு தாழ்வுடையன. செய்கிற தொழில் தான் வேற. ஓட்டுநர், நடத்துனர், ஆசிரியர், மாணவன். ஆனால் பிறப்பில் சமமானவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமானவற்றை பற்றி நாம் சிந்திப்போம். பிரம்மணன் என்று சொல்லுக்கு பிரம்மத்தை அண்டவெளியை உணர்ந்தவன் என்று பொருள். பிரம்மணன் என்று சொன்னால், பிரம்மன் என்று சொன்னாலே அண்டவெளியை உணர்ந்தவன் என்று பொருள். அண்டவெளி சக்தியில் வாழ்றவன் பிச்சை எடுத்து வாழ்றவன் அல்ல. இப்போ இருக்கிற சாமியார்கள்லாம் பிச்சை எடுத்து வாழ்றவனுங்க இல்லையா? அவன் பிராமணன் கிடையாது. பிராமணன் என்று சொன்னால், பிரம்மன் என்று சொன்னாலே அண்டத்தை உணர்ந்தவன் என்று பொருள். பிரம்மம் என்று சொன்னாலே விண்வெளின்னு அர்த்தம். பிரம்மம் என்று சொன்னால் உண்மைன்னு அர்த்தம் இல்லையா? அது புரியாதவன் தான் மயங்கி நிற்பான், பிரம்மகத்திம்பாங்க, பிரம்மம் முடிச்சிருச்சும்பாங்க இல்லையா? தெளிந்தவன் பிரம்மணன், அதாவது பிராமணன் என்று சொல்லலாம். ஆக அண்டவெளி சக்தியில் வாழ்றவன், யோகியாக வாழ்றவன், நிலைத்து வாழ்றவன், விரும்பி வருகின்றவர் வாழ்றவன், அனைவருக்கும் நோயை நீக்கக்கூடியவன் அர்த்தம். இந்த 2000 ஆண்டை எவனும் இல்லை. ஆதிசங்கரை சொல்லலாம், அல்லது சித்தர் பெருமக்களை சொல்லலாம், அல்லது வள்ளலாரை சொல்லலாம். இவங்களை தவிர இப்போ யாரும் இல்லை. நாம் அதை நோக்கி தான் முயற்சி செய்கிறோம். சரியா? சரி. அண்டவெளியை உணர்ந்தவன் என்பது பொருளாகும். பிறப்பினால் சத்திரராக இருந்த விஸ்வாமித்திரன், இது கதை தான், முயற்சியினால் பிரம்மரிஷி என்ற வசிஷ்டராலேயே ஒப்புக்கொள்ளப்பட்டார். இத்தகைய ஆசிரியர்கள் உலகின் பெருக வேண்டும். அவர்களால் தான் மனித குலமும் நமது குடும்பமும் பெருக முடியும். மனித சமுதாயம் மனித சமூகத்தின் கௌரவம் நிலைக்கும். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனிற் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்று ஒரு பழைய பாடல் கூறுகிறது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனிற் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. அதாவது மன்னனுக்கு தன் தேசமல்லாமல் சிறப்பில்லை. மன்னன் வந்து அவன் தேசத்தில் தான் மதிப்பு இருக்கு. ஆனால் கற்றவனுக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. ஒரு ஆசிரியன் எங்கே சென்றாலும் அந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும். ஒரு விஞ்ஞானி எங்கே சென்றாலும் அந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் மன்னர்களை ஏற்றுக்கொள்ளாது, செல்வந்தர்களை ஏற்றுக்கொள்ளாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ற பழைய பாடலை ஆராய்ந்து பாருங்கள். அரசியல் என்பது என்ன? இயற்றலும் ஈற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. இதை வந்து பார்த்தீங்கன்னா 385வது பாடலில் வள்ளுவர் பதிவு செய்வார். ஆகையினால நல்ல சட்டங்களை இயற்றி நியாயமான வருவாயில் பொருளை சேர்த்து அதை காத்து அந்த பொருளை சரியான வகையில் செலவு செய்வது அரசு எனப்படும். அதாவது நல்ல சட்டங்களை இயற்றி நிலையான வருவாயில் பொருள் சேர்த்து அதை காத்து அந்த பொருளை சரியான வழியில் செலவு செய்வது அரசு எனப்படும். ஒரு உள்ளாட்சி துறையின் முழு பொறுப்பையும் திருவள்ளுவர் மேற்படி குறளில் அடக்கியிருக்கிறார். உள்ளாட்சிகளின் முதல் பொறுப்பு கல்விக்கூடங்களை பராமரிப்பதாகும். இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளாட்சித்துறையே அழிஞ்சு போச்சு. அப்போ உள்ளாட்சித்துறையில் அந்த கல்வி கூடங்களை பராமரிப்பது உள்ளாட்சித்துறையாக இருந்தது. இன்றைக்கி நிலைமை எப்படின்னு பாருங்கள். சரியா? மனித சமுதாயத்தின் முக்கிய பொறுப்புகளை பற்றி மட்டுமே நான் எழுதுவதால் வேறு பொறுப்புகளை இரண்டாம் பட்சம் என்பது தவிர வேறு வேண்டாதவை அல்ல. அதாவது முதல்ல எந்த சட்டம் தேவைன்னு அதை மட்டும் பார்க்கணும். ரெண்டாவது பட்சமாக பல சட்டங்கள் நமக்கு தேவை தான். ஆனால் இப்போ அதை பற்றி பேசணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் அதை பதிவு பண்ணுறாரு. குடும்பம் என்பது என்ன? பெருமவற்றில் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிறர். தம்மினும் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னியூர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். மேற்கண்ட மூன்று குறளும் அறிவறிந்த தம்மினும் மேலான அறிவுடைய சான்றோன் என புகழப்படும் மக்கள் செல்வத்தை பெற வேண்டிய குடும்பம் என்ற அமைப்பு ஏற்பட்டது என்பதை உணர்த்துகின்றன. வேறு எந்த நோக்கத்திற்காகவும் திருமணங்கள் செய்யப்படுவது இயற்கைக்கு பொருந்தாது. மக்கட் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கும் முறை. காஞ்சிபுரத்தின் அருகில் உள்ள உத்தரமேரூரில் அக்காலத்தில் பஞ்சாயத்து முறை, உள்ளாட்சி முறை எப்படி நடந்தது என்று அங்குள்ள சோழர் காலத்திய கல்வெட்டு கூறுகிறது. குடவோலை முறை தான். இந்த காலத்தில் பஞ்சாயத்து எப்படி இருந்தது, உள்ளாட்சித்துறை எப்படி இருந்ததுக்கான சான்று காஞ்சிபுரத்தில் உத்தரமேரூர் என்ற இடத்துல அது இருக்குது. இன்றைய அரசியல்வாதிகள் அதை பார்த்துருக்குறாங்க. சரியா? அது தெரிவிக்கும் குடவோலை முறை என்ற உள்ளாட்சி துறை தலைவர்களை அந்த காலத்தில் மக்கள் தேர்ந்தெடுத்த முறையை சுருக்கமாக விவரிக்கின்றேன். ஊர் மக்களிடையே ஓரளவு இள வயதுக்கு மேற்பட்டவராகவும் படிப்புள்ளவராகவும் உள்ளூரில் கொஞ்சம் சொத்து உள்ளவராகவும் நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்படாதவராகவும் மேலும் சில குறைந்தபட்ச தகுதிகளையும் கொண்ட வாரிய தலைவராக இருக்க விருப்பம் தெரிவிக்கும் நபர்களின் பெயர்கள் ஒரு கமிட்டியினால் ஒப்புக்கொள்ளப்பட்டு தனித்தனியே ஒரு பனையோலையில் எழுதப்பட்டு பொதுமக்கள் முன் கவிழ்த்து காட்டப்பட்ட ஒரு குடத்தில் இடப்படும். மேற்படி குடம் குலுக்கப்பட்டு பொதுமன்றத்தில் வைக்கப்பட்டு அரியா சிறுவது பாலகன் ஒருவன் மேற்படி குடத்தில் கைவிட்டு ஒவ்வொரு ஓலையாக எடுத்து கொடுக்க ஊரில் வயது முதிர்ந்த ஒரு பெரியவர் தன் உள்ளங்கையை விரித்து வைத்துக்கொண்டு வாங்கி அதில் வைத்து ஊர் மன்றத்தின் முன்பு படிக்க வேண்டும். எத்தனை தலைவர்கள் தேவையோ அத்தனை ஓலைகள் மட்டும் எடுக்கப்படும். மேற்படியார் ஊரின் வாரிய தலைவராக பொறுப்பு ஏற்பார்கள். இன்று கூட மேற்படி குடவோலை முறை மேலும் கொஞ்சம் மேம்படுத்தப்பட்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தலைமை பூசாரியை மேல் சாந்தி என்று சொல்வார்கள். வருடா வருடம் தேர்ந்தெடுப்பதில் உபயோகப்படுத்தப்படுகிறது. அம்முறைக்கு திருவுளச்சீட்டு என்று பெயரிடப்பட்டுள்ளது. இப்போது நமது ஆட்சி முறையில் தேர்தல் நிற்பவர்கள் நிறை ஒழுக்கம் உடையவர்களாக பெரும்பாலும் இல்லை என்பது வெளிப்படை. அதனால் மக்கள் வெறுப்படைந்து ஓட்டு போட செல்வதே சில இடங்களில் புறக்கணித்து விடுகிறார்கள். குடவோலை முறையில் தேர்தலில் நிற்பவர்கள் சிறந்த கட்டுப்பாட்டின் கீழ் ஒப்புக்கொள்ளப்படுகிறார்கள். இரண்டாவதாக அவர்கள் செலவு செய்வதில்லை என்பதால் எந்த ஏழையும் தகுதி இருந்தால் போட்டியிட முடியும். மனித சமுதாயம் விண்வெளி வாழ்க்கையில் ஈடுபட ஈடுபட்டு பெருகுதல் என்ற கொள்கையை உலகம் ஒப்புக்கொண்ட பின் பல்வேறு கட்சிகளும் அவர்களின் கொள்கைகளும் பொருளற்றவை ஆகிவிடுகின்றன. உலகம் ஒரே கொள்கையின் கீழ் வருவதால் உலக நாடுகள் மாகாணங்களைப் போல ஆகிவிடுகின்றன. எல்லா பாதுகாப்பு செலவும் இல்லாமலேயே, எல்லை பாதுகாப்பு செலவு இல்லாமலேயே செய்துவிடலாம். காவல்துறை செலவு மிக குறையும். மேற்படி நல்ல காலத்தை நோக்கி உலகம் முன்னேறி கொண்டிருக்கிறது என்ற முழு நம்பிக்கையோடு இந்த முடிவுரையை நிறைவு செய்கிறேன். இவ்வுலகின் 800 கோடி மக்களும் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி மூங்கில் போல் சுற்றம் முசியாது வாழ்க. ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி மூங்கில் போல் சுற்றம் முசியாது வாழ்க. எப்பேற்பட்ட தத்துவம் பாருங்களேன். ஆக இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வரணும். நோயற்ற வாழ்வு வாழ்வது ரொம்ப எளிமையானது. வெள்ளைக்காரன் வந்து தன் புலன்களை தாண்டவில்லை. நாம் புலன்களை தாண்டி ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவான வெட்ட வெளியிலிருந்து சக்தி எடுத்து வாழ்கின்ற முறை. ஆக இந்த தேவையற்ற கொழுப்பை நீக்குகின்ற பொழுது பழைய மருந்துகள், உணவினால் ஏற்பட்ட விஷங்கள், மாவுச்சத்தினால் ஏற்பட்ட கொழுப்பு இவையெல்லாம் கரைக்கப்படுகின்ற பொழுது அனைத்து நோய்களும் குணமாகி விடுகின்றன. உள்குற்றம் ஏற்படுவதற்கு காரணமே நாம் மன விரும்பி சாப்பிடுகின்ற காரணத்தினால்தான். ஆக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நீங்கள் அகத்தூய்மை செய்ய வேண்டும். இந்த அகத்தூய்மை வகுப்பு அடுத்த மாதம் நடத்தலாம் என்று இருக்கிறேன். குறைந்தபட்ச கட்டணமாக நான் வைத்திருக்கிறேன். அதெல்லாம் மிக பொருத்தமான கட்டணம் என்று நினைக்கிறன்றவர்கள், இது நமக்கு தேவைதான், இந்த குறைந்த கட்டணத்தில் நாம் இதை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு மேன்மை அடைய வேண்டும். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அதாவது உலக சுகாதார மையம் எச்சரிக்கின்ற கொடுமையான 10 நோய்கள் இருக்கின்றன. அதை பார்த்தீங்கன்னா சிஏடி என்று சொல்லக்கூடிய இதய அடப்பு நோய். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிஓபிடின்னு சொல்லுவாங்க, குரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மோனரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி இல்னஸ், நுரையீரல் தொற்று நோய், இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகின்ற குழாய்கள், நுரையீரலிருந்து இதயத்துக்கு போகின்ற குழாய்கள் அடப்பு, இதெல்லாம் ரொம்ப கொடிய நோய்களாகும். அதுபோக சிரோசிஸ் என்று சொல்லக்கூடிய கல்லீரல் நோய்கள், டயபெட்டிக் என்று சொல்லக்கூடிய கொடிய சக்கரை நோய்கள், மறதி நோய்கள், நடுக்கல் வாதங்கள், டிபி என்று சொல்லக்கூடிய கடுமையான மஞ்சள் கோழையுடைய நோய்கள், இதெல்லாம் எளிமையாக தீர்ந்துவிடும். இதெல்லாம் உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதன் மூலமாகத்தான். அதனால தான் இயற்கை நமக்கு ஏழாம் அறிவு கொடுத்தது. ஏழாம் அறிவு எட்டி பிடித்த யோகிகள் தோன்றினார்கள். நாம் முயற்சியினால் நாம் மேற்கொண்டு நீண்ட காலம் வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு, யாரும் இதை போட்டி போட முடியாது. இந்த தொழிலை கற்றுக்கொண்டால் இதற்கு யாரும் போட்டி போட முடியாது. விரும்புகின்றவர்கள் இந்த நூலை வாங்கி படிக்க வேண்டும். படித்து படித்து பாருங்கள். போட்டிக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக எந்த நோயும் குணமாக்க முடியும். நீங்கள் எந்த நோயையும் நாம் 180 நாள் குணமாக்க முடியும். அதனுடைய முன்னேற்றத்தை தினமும் பார்க்கலாம். உலகத்துக்கு இது ஈடான கல்வி கிடையாது. நல்ல வேளைக்கு தமிழில் இருக்கிறது. தமிழில் தான் உணவில்லாமல் வாழும் கலை இருக்கிறது. தமிழில் தான் அகத்தூய்மை இருக்கிறது. வேறு எந்த மொழியில் அகத்தூய்மை இல்லை என்று கூறிக்கொண்டு தற்காலிகமாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.